கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இணையற்ற இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வசனத்துக்கு நேராக நாம் கடந்து போவோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி. கர்த்தருக்கு சித்தமானது கர்த்தருடைய கையினால் வாய்க்கும். எந்த காரியம் நாம் செய்ய ஆரம்பித்தாலும் முடிவு வந்து அவருடைய கையினால தான் அவர் வாய்க்கச் செய்வார். ஏன்னா வேத வசனத்துல நம்ம ஒன்னு கொரிந்தியர்ல வாசிக்கும் போது, நடுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாமே ஆகும் என்று சொல்லி வேத வசனம் இருக்கு. அதே போல விரும்புகிறவனாலும் ஒன்றுமில்லை, ஓடுகிறவனாலுமே ஒன்றுமில்லை, இறங்குகிற தேவனாலே தான் எல்லாமே ஆகும்னு சொல்லி. நம்ம என்னதான் பிரயாசப்பட்டாலும் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த காரியங்களினுடைய முடிவுல அவைகளை வாய்க்கச் செய்கிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். அப்ப இந்த நேரத்துல நம்ம என்ன காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம் என்றால், யாருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்கச் செய்வார்? இந்த வசனத்தை குறித்து, இந்த வெளிப்பாடை குறித்து தான் நம்ம இந்த நாள்ல இந்த கான்செப்டை குறித்து நம்ம தியானிக்க போறோம். முதலாவது சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்துல நீங்க அப்படியே வாசித்து பார்க்கும் பொழுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் பாவிகளின் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடங்களில் உட்காராமலும் இருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப முதலாவது யாருக்கு காரியம் வாய்க்கும், யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்னா, முதல் மூன்று நிபந்தனைகளை இந்த இடத்துல அவர் காண்பிக்கிறாரு. துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு அவர் சொல்றாரு. அப்ப அவருடைய ஆலோசனையின்படி தான் நம்ம நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டுமே ஒழிய, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி அவன் சொல்லுகிற காரியத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. அந்த ஆலோசனை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இரண்டாவது, பாவிகளின் வழியில் நில்லாமலும். பாவிகள் எந்த வழியில போய் கொண்டிருக்கிறார்களோ அதே வழியில நம்ம நின்று அதே வழியில நடந்து கொண்டு போய் கொண்டிருந்தால் அவனுடைய கிரியைகள், பாவிகளினுடைய கிரியைகள் தான் நம்ம மேல இருக்குமே ஒழிய, நம்மளுடைய ஆத்துமா அது சமாதானமாய் சந்தோஷமாய் அது பலப்பட்டு இருக்காது, பலவீனம் அடைந்து போயிடும். பாவிகள், பாவங்களை செய்து கொண்டிருக்கிறவர்கள் தான் பாவிகள் இல்லையா? தேவன் விரும்பாத ஒரு காரியம், ஆண்டவர் வந்து பாவத்தை வெறுக்கிறவர், அந்த பாவத்தை செய்கிறவர்கள் தான் பாவிகள். அந்த வழிகளில் நிற்கக்கூடாதுன்றார். மூன்றாவது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதீங்க. இப்ப பரியாசக்காரர் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா அவங்க எதை குறித்து பரியாசம் பண்ணுவார்கள்? வேத வசனத்தை குறித்து பரியாசம் பண்ணுவார்கள், கடவுளை குறித்து பரியாசம் பண்ணுவார் பண்ணுவார்கள், கள்ள போதகங்கள் ஏதாவது கடந்து வரும், மனிதனை குறித்து பரியாசம் பண்ணுவார்கள். இதெல்லாம் அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வம்பும் புத்தியீனமும் பரியாசமும் தகாதைகள் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று அவர் சொல்றாரு ஒரு இடத்துல இல்லைங்களா? அப்போ இந்த மூன்று நிபந்தனைகளை கொடுத்து அடுத்து என்ன சொல்றாரு? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதற்கு பதிலா என்ன செய்யணுமா? தேவனுடைய வேதத்தை நேசிக்க வேண்டும். அப்போ சங்கீதத்துல முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒண்ணுல வாசிக்கும் போது ஒரு வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவருடைய வேதம் எங்க இருக்குதாமா? நம்மளுடைய இருதயத்துல இருக்குதாம். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அப்போ வேதத்தை வாஞ்சையோடு தாகத்தோடு வேதத்தை வாசித்து தியானித்து இருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்களாமா? நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு, அப்படின்னா செழிப்பான ஒரு காரியத்துக்குள்ளார அவங்க இருப்பாங்க, செழிப்பான இடத்துல இருப்பாங்க. நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். செழிப்போடு இருப்பாங்க. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா கர்த்தருடைய சித்தத்துக்குள்ளாரே இருப்பாங்க. அவங்களுக்கு வனாந்திர பாதை அல்ல, வயல்வெளியின் அனுபவம் இருக்கும். அவங்க எப்பொழுதுமே ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றாகிய அவருக்குள்ளாரே இருப்பாங்க. அதனாலதான் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட ஒரு அனுபவத்தை குறித்து இந்த இடத்துல பார்க்கிறோம். யாரு? இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன், இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பானாமா? நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். புரியுதுங்களா? முதலாவது வந்து நம்ம வேதத்தின் மேல் பிரியமா இருக்கணும், பசி தாகத்தோடு இருக்கணும். பசி எடுத்தா நம்ம எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டா சாப்பிடுவோம் நினைச்சு பாருங்க. அதே போல தாகம் எடுத்தா தண்ணிக்கு எப்படி அலைவோம், அதே போலதான் வேதத்தை வாசிக்கணும். ஆண்டவர் என்னோடு என்ன பேச போகிறாரோ, இன்னைக்கு அவர் என் கூட பேசுறதை நான் கேட்கணும், அவருடைய சத்தத்தை கேட்கணும், அவர் எனக்கு வேதத்துல வைத்திருக்கிற ரகசியங்களை நான் அறிந்து கொள்ளணும், அந்த வேதத்துல நான் புதையலை தேடுவது போல நான் தேடணும், அவர் எங்கிட்ட பேசுறதை நான் பொறுமையா அமர்ந்து தேவ சமூகத்துல காத்திருந்து நான் பெற்றுக்கொள்ளணும். இப்படி தாகத்தோடு நீங்க வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது இரவும் பகலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கரங்கள்ல வேத புத்தகத்தை எடுத்து கண்களால் அதை வாசித்து கொண்டிருக்க முடியாது, எல்லாராலையும் முடியாது. யாரோ ஒரு சிலர் ஆயிரத்துல ஒண்ணு நூத்துல ஒண்ணு எப்பவுமே அப்படி இருக்கலாம். ஆனா அது கூட ரொம்ப ரிஸ்க். ஆனா என்னன்னா நம்ம வாசிக்க வேண்டிய நேரத்துல வேதத்தை வாசித்து அடுத்து அந்த தியானிக்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம வேதத்தை வாசிக்கும் போது நம்மளோட இருதயத்துல பதிகிற தேவனால கொடுக்கப்படுகிற வசனங்களை இருதயத்துல பதித்து வைத்து கொண்டு நாம் மற்ற வேலைகள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அதையே நினைத்து, அதையே சிந்தித்து, அதையே யோசித்து அந்த வேதத்தினுடைய மகத்துவங்களை உள்ளத்துல நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிற காரியங்கள் தான் வேதத்தை தியானிக்கிற அனுபவம். அதுதான் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். முதலாவது. ரெண்டாவது, சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல என்ன வசனம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ஒரு வசனம் இருக்கு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நீ நம்பிக்கையா இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்புறம் ரெண்டாவது என்ன செய்யணுமா? முதலாவது இந்த துன்மார்க்கருடைய வழியில நடக்க வேண்டாம், பாவிகளின் வழியில நிக்க வேண்டாம், துன்மார்க்கனுடைய ஆலோசனை கேட்க வேண்டாம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல இருக்க வேண்டாம். இந்த நிபந்தனையை சொல்லிட்டு இரவும் பகலும் வேதத்தை நீங்க தியானிக்கணும், பிரியமா இருந்து தியானிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்குன்ட்டார். இரண்டாவது நம்மளுடைய வழிகள் பாருங்க, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகள் மரண வழிகள் என்று வேதவசனத்துல இருக்குது. அவர் தான் சொல்றாரு, நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொல்றாரு இல்லையா? அந்த வழி என்ன வழி ஆண்டவரே? அப்பா நான் எடுத்திருக்கிற தீர்மானம் இது சரிதானா? அப்பா என்னுடைய சித்தம் திட்டம் அதை காட்டிலும் இந்த காரியத்துல உம்முடைய திட்டம் என்னையா, உம்முடைய சித்தம் என்னப்பா என்று சொல்லி நம்மளுடைய வழிகளை, நம்மளுடைய முயற்சிகளை எல்லாவற்றையும் அவரை நம்ம முன்பாக நிறுத்த வேண்டும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் போது, கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்பட்டு போவதில்லை. புரியுதுங்களா? வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்பட்டு போவதில்லை. எல்லாவற்றுக்கும் கர்த்தரை முன்பாக நிறுத்துகிறவர் தான் தாவீது. அதனாலதான் தாவீதை ஆண்டவர் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் நான் கண்டேன். புரியுதுங்களா? அதே போல நம்மளுடைய வழிகள் எதுவா இருந்தாலும், எந்த வழியில இருக்கிறோம், எந்த நம்ம தீர்மானத்துல இருக்கிறோம், நம்மளுடைய பாதை எப்படி போய் கொண்டிருக்கிறது, நம்மளுடைய நினைவின் வழி எப்படி இருக்கு, சிந்தனையின் வழி எப்படி இருக்குது, இந்த காரியத்தை குறித்து நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோமே, இது தேவனுடைய சித்தமா, இதெல்லாம் நீங்க சிந்தித்து ஆண்டவர் சமூகத்துல உங்களுடைய காரியங்களை வைக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நீ நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். புரியுதுங்களா? அப்ப ரெண்டு காரியத்தை நம்ம பார்த்தோம். மூன்றாவதாக நாளாகமத்துல வாசிக்கும் போது அவன் கர்த்தரை தேட மனதிணங்கி இருந்தான், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? மூன்றாவதாக தேவனை தேடுகிற அனுபவம். யாரெல்லாம் தேவனை தேடுகிறார்களோ, யாரெல்லாம் தேவனை தேடி அவர் சமூகத்துல கடந்து வருகிறார்களோ, தேவனை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் காரியங்களை வாய்க்கச் செய்வார். அவங்களுக்கு தோல்வியே இருக்காது. முதலாவது இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். புரியுதுங்களா? வேதத்தை தியானித்து கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறவர்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்வார். இரண்டாவதாக தங்களுடைய வழிகளை தாங்களே சொந்த முயற்சியில எடுத்தாலுமே தேவ சித்தமா என்று கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி நடந்து தங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அந்த வழிகள் வாய்க்க செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்கிறார். மூன்றாவதாக தேவனை தேடும் போது எப்படி தேட வேண்டும்?
ஆண்டவரை தேடுற விதம் வேதத்துல தனியா ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது இல்லையா? முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு அன்போடு அவரை நம்ம தேடணும். நம்மளுடைய பாவங்களை எல்லாம் என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்துல வைத்து அந்த மன்னிப்பை வாங்கிட்டு நல்ல ஒரு உத்தமமான உள்ளத்தோடு அவரை தேடணும், பரிசுத்த உள்ளத்தோடு அவரை தேடணும். நிறைய காரியங்கள் இருக்குது. அதனாலதான் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் யாராவது ஒருவன் உண்டோ என்று சொல்லி தேவன் ச பரலோகத்திலிருந்து சங்கீதம் பதினாலு ரெண்டுல மனுபுத்திரரை நோக்கி பார்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய ஜனமே, தேவனை தேட ஆரம்பிங்க. அப்ப ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தைக்குள்ளார போயிருங்க, அந்த வார்த்தைக்குள்ளார போய் தேட ஆரம்பிங்க. அவருடைய ரகசியம் என்ன கேட்டு பாருங்க. அவர் எப்படிப்பட்டவர், திரியேக தேவன் யார், பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, எல்லாம் நீங்க தேட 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 தேவன் கொஞ்சம் கொஞ்சமா கிரியை செய்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறாருங்க. அப்போ தேவன் யாருக்கு காரியங்களை வாய்க்க செய்வார் என்று சொல்லி இந்த மூன்று விதத்துல நம்ம பார்த்தோம். ஒன்று, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காம, பாவியின் வழியில நிக்காம, பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காராம, இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன், தாகத்தோடு பசியோடு தியானிக்கிற மனுஷன், பிரியமா இருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு பார்த்தோம். இரண்டாவதாக, நம்மளுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்ம நம்பிக்கையா இருக்கும்போது, நம்மளுடைய வழிகள் அல்ல, தேவனுடைய திட்டத்தின்படியே நம்மளுடைய காரியங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி அவர் சமூகத்துல நம்மை அர்ப்பணித்து அவருக்கு நம்மை விட்டு கொடுத்து அவர் வழியிலேயே நாம் நடக்கும்போது, நம் வழிகள் அல்ல அவருடைய வழியில் நாம் நடக்கும்போது காரியங்களை வாய்க்கச் செய்வார். மூன்றாவது, தேவனை தேட மனது இணங்கி இருக்கும்போது, தேவனை தேடும் போது காரியங்கள் வாய்க்கப்படும். அடுத்து யோசுவால பாத்தீங்கன்னா கூட ஒன்னு எட்டுல வாசிக்கும் போது அந்த வசனத்தை தான் இரவும் பகலும் நீ தியானித்து கொண்டு இருக்கும் போது, நியாயப்பிரமாணம் உன் வாயை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் அதை நீ தியானித்து கொண்டிரு. யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்றாரு, அப்பொழுது உன் வழிகளை நீ வாய்க்க பண்ணுவாய். புரியுதுங்களா? அப்போ வழிகளை வாய்க்க பண்ணணும், நம்மளுடைய காரியங்கள்ல சக்சஸ் ஆகணும், நம்மளுடைய காரியங்கள்ல ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு சொன்னா இதன் வழியில நீங்க இந்த நான்கு காரியங்களின் வழியாக உங்களை அர்ப்பணித்து நீங்க கடந்து போகும்போது எந்த சத்துரு இடையூறா வந்தாலும் தடையா வந்தாலும் கர்த்தர் அவர் நம்மளுடைய காரியங்களை வாய்க்க செய்வார். இதுதான் ரகசியமான காரியங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன சிம்பிளான மேட்ரு தான். ஆனா அந்த ரகசியங்கள் அநேகருக்கு தெரியாம இருக்குது. அப்போ ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு பல விதத்துல நம்ம வந்து பிரயாசப்பட வேண்டியது இருக்குது. ஆண்டவர் ஈஸியா சொல்றாரு, வழிகள் வாய்க்க பண்ணுகிறது தான் ஜெயம், காரியங்களை வாய்க்க செய்வது தான் ஜெயம் ஜெயம் இல்லைங்களா? அந்த வெற்றியை கிடைக்கணும், அந்த பதில் நமக்கு கிடைக்கணும். எப்படி அது கிடைக்குன்றதுக்காக தான் இந்த நான்கு காரியங்களை நம்மளுடைய காரியங்கள் எப்படி வாய்க்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இப்ப ஜெபிப்போமா? எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா உம்முடைய கரத்துல இந்த காரியங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே. அப்பா தேவனே, காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவனாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியத்துக்கு உரிய நல்ல முடிவு ஆண்டவரே நீர் எங்களுக்கு கட்டளையிடும்படியாக, உமக்கு சித்தமானது உம்முடைய கரத்தினால் எங்களுக்கு வாய்க்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் துன்மார்க்கருடைய வழியில இனி ஆண்டவரே நாங்கள் நிற்க மாட்டோம், நடக்க மாட்டோம், அந்த ஆலோசனை கேட்க மாட்டோம் ராஜா. தேவனே, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார்ந்து உலகத்தை குறித்து நாங்கள் பேச மாட்டோம்ப்பா. அப்பா, உங்க வழியில ஆண்டவரே நாங்கள் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா, உம்மை தேட அர்ப்பணிக்கிற ராஜா. எங்கள் காரியங்களை வாய்க்க செய்யுங்கப்பா. நீண்ட காலம் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், வேண்டியது வரும்போதோ ஜீவ விருட்சமா இருக்கும் என்று சொன்னீரே. அந்த வேத வசனத்தின்படி ஜீவ விருட்சமான காரியங்களை எங்களுடைய வாய் வாழ்க்கையில ராஜா நீர் அற்புதமான பதிலை தந்து தேவனே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தேவ ஆவியானவர் நீங்க வழி நடத்துங்க, நீங்க கிருபையா இறங்குங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர் அப்பா இன்னும் காரியங்கள் வாய்க்காத நிலையில சோர்ந்து போயிருக்காங்களே. இன்னைக்கு ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு நாங்க இப்படி இந்த நான்கு விதத்துல நாங்கள் நடந்து கொள்ளும் போது ஆண்டவர் எங்களுடைய காரியங்களையும் கைக்கூடி வர பண்ணுவார் என்று சொல்லி, அவருக்கு சித்தமானது எங்களுடைய இதோ கரத்துல அவருடைய கையினால் வாய்க்கும் என்று சொல்லி அந்த விசுவாசம் பிள்ளைகளுக்குள்ளார எழும்பும்படியாக ஒரு அபிஷேகம் இப்பொழுது ஊற்றப்பட்டு அவர்களுடைய காரியங்களை நீர் வாய்க்க செய்வீராக. நீங்க அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.